அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யூஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, 29/9/2025 கோல்டோட பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட பிரைஸும் புதிய உச்சம், வெள்ளியோட பிரைஸும் புதிய உச்சத்தை வந்து வச்சிருக்குங்க. ஆல் டைம் ஹை வந்து டெய்லியுமே வந்து கட் பண்ணிட்டு இருக்கு. நடுவில் ஒரு 2 நாள் மட்டும் கோல்டு வந்து கட் பண்ணாமல் கொஞ்சம் இறங்கி இருந்தது. இன்னைக்கு வந்துட்டு திரும்பி ஆல் டைம் ஹை வந்து கட் பண்ணியிருக்கு. இன்னைக்கு கோல்டோட பிரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 10,700. ஓகேங்களா? நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண லைன்ல இருந்தது 10,700. சில்வரோட பிரைஸ்ல 1 ரூபா ஏறிது. நம்ம 1 ரூபா இல்லைன்னா 2 ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அதே மாதிரி 160 ரூபா அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் சில்வர் வந்து போயிருக்குங்க. இது வந்து தொடர்ந்து ஃபால் மேலே தான் போகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு இன்னும் என்னன்னா, அந்த $3,800 வந்து கட் பண்ணல. $3,800 கட் பண்ணுச்சுன்னா $3,820 மேலே ஒரு கால் மணி நேரம் மேலே ட்ரேட் ஆச்சுன்னா மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இன்னும் நிறையா இருக்குது. ஆனால் வந்துட்டு இன்னும் $3,800 கட் பண்ணல. நியர் மோஸ்ட் வந்துச்சு $3,799.48, $45 அந்த பைசால அது வந்தது. அதனால வந்துட்டு அதை கட் பண்ணுமா அப்படிங்கிறத பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். பிரேக் பண்ணுச்சுன்னா திரும்பி மேலே போகிறதுக்கான பாசிபிள் நிறையாவே இருக்குது. ஆனால் சில்வர் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா $40, 40 யூஎஸ் டாலர்ஸ்ல இருந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 45, 46 யூஎஸ் டாலர்ஸ் வரைக்கும் போயிருச்சு. $6 ஏறி இருக்கு ஒரு அவுன்ஸுக்கு. அதனால வந்து சில்வரும் கோல்டும் வந்துட்டு இப்போக்கி நல்ல மூவ்ல தான் இருக்கு. இன்வெஸ்ட் பண்ணவங்க லாஸ்ட் இயர் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடச்சிருக்கும். இன்னைக்கு வந்துட்டு 10,000த்துல இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10,700 இருக்கு. அது செய்கூலி சேதாரம் போக கூட இப்போ வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். அந்த ஆனால் வரது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரணும். செய்கூலி சேதாரம் வாங்கினீங்கன்னா, காயினாக வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ப்ராஃபிட்டபுளாக இருந்திருப்பீங்க. அதனால வந்துட்டு கோல்டு சில்வர் வந்துட்டு இன்றைக்கி ஹை தாங்க. இன்றைக்கி 10,700 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இதுவே 24 கேரட் கோல்டு வந்துட்டு 11,674ன்னு நினைக்கிறேன். அந்த நியர்மோஸ்ட் இருந்தது. அது வந்து ஒரு 65 ரூபா ஏறி இருந்தது. இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் 60 ரூபா ஏறி 10,700 அப்படிங்கிற ரேஞ்சை வந்து வச்சிருக்கு. சில்வரில் 1 ரூபா ஏறி 160 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து வச்சிருக்குங்க. ஓகேங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இதே பீக்ல இருந்து $3,800 உடச்சதுன்னா சாயந்தரமே வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் எப்படி மார்க்கெட் போகுது அப்படின்னு. அப்புறம் இந்திய ரூபாயோட மதிப்பு 88.71 பைசா உப்பைக்கு ரேஞ்சில் இருக்குது. காலையில் நம்ம மார்க்கெட் ஓப்பன் போது 65 பைசா ரேஞ்சில் இருந்திருக்கும். இப்போ வந்து ஒரு 5 பைசா 6 பைசா வந்து வீக்காக இருக்குது. அதையும் நீங்கள் வந்து பார்த்துங்க. சரிங்களா? இப்போக்கான அப்டேட் இதுதாங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.